வணக்கம்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி கொஞ்சம் சொல்லலாம்னு இருக்கிறேன். நிறையா இருக்குது, அப்பா அம்மா பற்றி சொல்லிக்கிறேன். லைஃப் ஸ்டோரி கொஞ்சம் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு குடும்ப ஃபேமிலிலையும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும் இல்லைங்களா? நான் தான் பெரியதா, எனக்கு பேச தெரியும், எல்லாத்துக்கும் தெரியாதெல்லாம் நான் சொல்ல வரல, அப்படிலாம் எடுத்துக்க வேண்டாம். ஏதோ எனக்கு நடந்ததை நான் சொல்லலான்ட்டு முடிவு பண்ணிக்கிறேன். சில இதெல்லாம் சொல்லிட்டேன். சப்போஸ் எங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியாமல் இருக்கலாம், நான் சொல்லாமல் இருந்திருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். சில விஷயம் அப்பா அம்மாவுக்கே நான் சொல்லாமல் இருந்திருக்கிறேன். ஏன்னா குடும்பம் நான் ஒன்று நினச்சினுங்க, அதை மட்டும் உண்மை. எப்படியாவது திருந்திருவாரு, நமக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படித்தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். திருந்திருவார் திருந்திருவார் பார்த்தா அந்த திருந்துற சான்ஸே இல்லாமல் போயிடுச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி போடுவார், ரொம்ப ட்ரிங்க்கு, அது இல்லாமல் லேடிஸ் தொடர்பு அதிகம். இன்னொன்று வந்து கிளப்பில் சீட்டு விளையாடுறது. இது மூணுமே அவர்கிட்ட எஃபெக்ட் நிறையா இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்கு முன்னாடியே ஆப்போசிட்டில் நாங்கள் குடியிருந்த ஆந்திராவில் குடியிருந்த வீட்டுக்கு முன்னாடியே ஒரு கூரை வீடு தான் அது. அதில் வந்து இந்த பெண்களை வச்சு பிரச்சாரம் பண்ணுறாங்களா அந்த இது நடந்துக்கிட்டு இருந்துச்சு. தெரியும், அவர் தான் சொன்னார் இதில் அது மாதிரி நடக்குது அப்படின்ட்டு. புதுசாக யாராவது வந்தாங்கன்னா உடனே எங்கள் வீட்டுக்காரருக்கு அவங்க சிக்னல் கொடுத்துருவாங்க. இவன் என்ன பண்ணுறாருன்னா, வசூலுக்கு போகிறேன், ஃபைனான்ஸ் தான் வச்சிருந்தார், வசூலுக்கு போகிறேன்னு சொல்லி போட்டு அதே வீட்டில் பின்னாடி பின்பக்கம் வந்து ஒரு வழி இருக்குது, அந்த பக்கம் போயிட்டு வந்துக்கலாம். அங்கே போய் எங்கள் சின்ன பொண்ணு வந்து அப்புறம் ஒரு 1.5 வருஷம் அந்த மாதிரி இருந்திருந்தா. அதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட் இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா, என் கல்யாணத்துக்கு முன்னாடியே இன்னொரு பொம்பளை கிட்ட தொடர்பு இருந்து அது குடும்பம் மட்டுமே பார்த்துருக்காரு. எல்லாமே அவங்களாட்ட பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னென்னலாம் வேணும் வீடு கட்டி கொடுத்து எல்லாம் பண்ணியிருக்கிறார். அப்போ அதுக்கு ஒரு பொண்ணு பிறந்துருந்துச்சு. இப்போ அது வயசாயிருக்கும், அந்த அம்மா இருக்குதோ இல்லையோ கூட நமக்கு தெரியாது, இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு எதுவும் தெரியாது. ஒரு வாழ்ந்து முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு சந்தோஷம் கிடைக்கணும், நம்ம வாழ்ந்த வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் கிடைக்கணும். சந்தோஷம் இல்லைங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு குழந்தை இருக்கும்போது 15,000 ரூபா 50 வருஷம், 38 வருஷம், 40 வருஷம் வச்சுக்கங்களேன். 40 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா வந்து 15,000 ரூபா கொடுத்து அந்த பொண்ணுக்கு டைவர்ஸ் கொடுத்தோம். அது ஏன் அப்படின்னா, அப்பா அந்த 15,000 எவ்வளோ பெரிய விஷயம், அது வந்து யாருக்குமே பார்த்தா சிம்பிளாக தெரியும், அந்த மாதிரி தோணும். அப்பா வந்து 15,000 எங்கள் அப்பா விவசாயம் பண்ணி கொடுத்த காசுல நம்ம புள்ள நல்லா இருக்கட்டும் அப்படின்ட்டு. உண்மையிலேயே சொல்கிறேனுங்க, நிறைய பேர் கேட்பாங்க ஏன் இருக்கலாம்ல அப்படி இப்படிம்பாங்க. ஆனால் பட்டா கஷ்டமும் அனுபவிச்சது எதுவும் என்னால் தாங்கிக்க முடியலைங்க, அந்த மாதிரி போச்சு. அப்புறம் கொடுத்து திருப்பினதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஆள் கொஞ்ச நாள் நல்லா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா திரும்பவும் தண்ணி போடுறது, ட்ரிங்க் பண்ணி எல்லாம் பண்ணி அத்தனை காசு கொடுத்துமே எல்லாம் பண்ணி கடைசியில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் போயிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சில மாற்றங்கள் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தே வரல, எந்த விதத்துலையுமே வரல. லைனுக்கு போனால் பார்ட்னர்ஷிப் இருப்பாங்க, பார்ட்னர்ஷிப் லைனுக்கு கூட இவங்களும் ஜாயிண்டாக இருந்தாங்க. ஸ்ரீகாக்குளம் அந்த ஊர் பேர், அங்கே இருந்தாங்க. அங்கே இருக்கும்போது அந்த அவன் என்ன பண்ணுவான், அந்த கூட போகிறவங்க நல்லா இவருக்கு உசுப்பேத்தி விட்டு அங்கே இருக்கிறது புதுசாக வந்து இங்கே இருக்கிறது இவ இருக்கான்னு சொல்லி உசுப்பேத்திட்டு இருந்தாலும் அதை காட்டிட்டு ஓடிட வேண்டியது. அவன் கடையில் என்ன பண்ணா என்ன, தின்னுட்டு போனா திங்க போனா என்ன, அப்படி போய்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரியெல்லாம் அவங்க ஏமாத்திட்டு சொல்லுவா அப்படிங்கிட்ட வந்து ஒவ்வொன்றும் சொல்லாம இருக்க மாட்டேது. எதுக்கு சொல்ற அப்படின்னா, அவ்வளோ கெத்தா நான் வாழ்றேன், உனக்கு என்ன, நீ பெரிய இதா அப்படிங்கிற ஒரு மைண்டு, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை இழந்துட்டார், அது வேணா நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா விதத்துலையும் நல்லா மாமனார், நல்ல மாமனார் மாமியார் நல்லா பண்ணிருக்க கொடுக்குறாங்க, நிறைய கொடுத்துருக்கா. அப்புறம் 2 வண்டி வாங்கி கொடுத்தாங்க, சூப்பர் எக்ஸல் இன்னொன்று ஏதோ ரெண்டு மொத்தத்துக்கு 2 வண்டி, சின்ன சின்ன வண்டி இருந்தாலும் 2 25,000க்கு ஒன்றும் 20,000 ஏதோ சம்திங் வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் அதுவும் எங்கள் அம்மா அவங்க அதுகளையும் காசு கொடுத்து பிள்ளைகளுக்கும் பார்த்து எங்கள் பெரிய பொண்ணு வந்து அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. இது எனக்கு பிறக்கல எனக்கு பிறக்கல அப்படின்னு சொல்லிட்டாரு. சொல்லும்போது அது எப்படிங்க கரெக்டாக கல்யாணம் பண்ணலேருந்து நமக்கு அதுக்கப்புறம் கரெக்டாக வருது. கல்யாணம் பண்ணி எத்தனை மாதம் ஆகுது எத்தனை வருஷம் ஆகுது, அதுக்கப்புறம் கரெக்டாக வர்றப்ப எப்படிங்க போய் அடுத்தவங்க போய் பெற்றுக்க முடியும்? அது கரெக்டாக கல்யாணம் வர்றப்ப அது வரைக்கும் வச்சுக்கிட்டே இருந்திருப்பேன் நான். ஒன்று ஒரு துளியோட சொல்லவே வந்தாலும் அதை எடுத்துக்கல. இப்படி இருப்பாங்களா பாவம் வயசு. என்னன்னா நான் வந்து கிராமத்தில் வாழ்ந்த பொண்ணு, தோட்டம், அது தோட்டத்தில், ஊருக்குள்ள கூட இல்லை தோட்டத்தில். அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு என்ன தெரியும் சொல்லுங்க. என்னென்னலாம் கேட்டாரோ கல்யாணம் முடிச்சு மறுநாள் இருந்தே சந்தேகம் தான். ஒரு செகண்ட் கூட தூங்க விடல விடிய என்னைய. எங்கள் அம்மா சொல்லிச்சப்ப வெயில் காலம் வெளியே தான் படுத்திருந்தோம். அப்போ சொல்லிச்சு எங்கள் அம்மா, இந்த பிள்ளை போட்டு இப்படி வாங்குவாங்க மாற்றி மாற்றி கேட்குறானே, அந்த புள்ள பதில் சொல்ல முடியாமல் திணறிக்கிட்டு கிடக்குது, இப்படி ஒரு மாப்பிள்ளை கொண்டு கொடுத்தியா அப்படின்னு எங்கள் அப்பா பிடிச்சி திட்டுச்சு. ஏன்னா அப்பா வந்து எதுக்கு கொடுத்தாருன்னா அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டுக்கு வந்து சொன்னது நல்ல பையன் ஒழுக்கமாக இருக்க அப்படியே ஆந்திராவில் கடை வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னதுனால இங்கே வந்து நடிச்சிட்டு போயிட்டு அப்படி தண்ணி போடாமல் நான் இதாக இருக்குமா நடிச்சிட்டு போயிட்டு அப்படி. அதுக்கப்புறம் காரு, இந்த காருங்கிற வண்டி 2 டைம் வாங்கி கொடுத்து அதையும் அந்த பைசாவும் அவங்களுக்கு 10 பைசா கொடுக்கல, இன்னும் இதை விட நிறையாவும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இருக்கப்ப பக்கத்தில் அந்த ஏத்தாப்படி அந்த வெப்பசார் இது சொன்னேன், பின்னாடி அப்படியே லைன் போகிற மாதிரி வெளியே போயிட்டு அந்த பக்கம் சைக்கிள் தான் ஃபர்ஸ்ட், நான் அதுக்கப்புறம் தான் வண்டியில் வாங்கினது. போய் பின்னாடி கதவோட அங்கே நின்றுட்டு அங்கே போய் போட்டு வீட்டுக்கு வந்துடுறது. எங்க நான் ஒன்று சொல்கிறேன், நீ ஒரு ஃபைனான்ஸ்னா ஒரு புண்ணியமான ஒரு இதுதான். நம்ம வந்து காசு கொடுக்குறோம் வாங்குறோம் அப்படின்னா ஒரு புண்ணியமான தொழில் அது. எந்த தொழிலாக இருந்தாலும் செய்யும்போது கரெக்டாக செஞ்சால் எல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் அது வாழ்க்கை நடைமுறையில் வந்து தவிர்த்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு சீக்கிரம் வந்துட்டு அப்படி வீட்டுக்கு எப்பவுமே 7 மணி அப்படி 7, 7:30 7:45க்குள்ளே டைம் அவருக்கு வருவா. அப்படி என்னடா இப்படி போனது கொஞ்ச நேரத்துல வந்துட்டாரு அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் மறுபடியும் வெளியே போனார் சைக்கிள் எடுத்துக்கிட்டு. சரி என்னமோ பண்ணிட்டு போறான்னு விட்டுட்டேன். அதுக்கு சொன்னாவெல்லாம் கேட்குற மைண்ட் இல்லைங்க. இப்போ மறுபடியும் போய் ஃபுல்லாக தண்ணி போட்டு போட்டு சைக்கிள் தூக்கி ரிக்ஷாவில் வச்சு வீட்டுக்கு 10 11 மணி 12 மணி இருக்குங்க. யாரோ கொண்டு வந்து விட்றாங்க ரிக்ஷாக்காரன். என்னென்ன நினச்சா விடிய விடிய தூக்கமே இருக்காதுங்க. எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு தூக்கமே இருக்காது. அந்த அளவுக்கு தான் பண்ணுவேன். அப்படி எந்திரிச்சு எந்திரிச்சு மனசுக்குள்ளே ஒலட்டுறது எனக்கு அப்படியே ஒலட்டுறது, எங்கே இருக்கிறாரோ என்னமோ இப்படி தனியாக பிள்ளைய வச்சுட்டு இருக்கிறோமே அப்படின்ட்டு சாப்பிடவே மாட்டேங்க. சாப்பாடுலாம் அங்கே அப்படியே வச்சிருக்கோம். ஒரு சாப்பாடு கூட சாப்பாடு தோணாது. என் பொண்ணு சின்ன பொண்ணு கூட சாப்பாடு ஒழுங்கா ஊட்ட மாட்டேன் நான். இந்த டென்ஷன்லேயே பாலை மட்டும் கொடுத்துட்டு அப்படியே வளர்த்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் தூண்டா இருக்கும். என்ன பண்ணுறது, அப்படியெல்லாம் ஒரு கஷ்டம்னா இவரை தான் பார்க்கணும். நான் மறுபடியும் அடுத்ததுல சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.